விஜய்க்கு இரநூத்தம்பது கோடி சம்பளம் அப்படின்னு கேள்விக்குறி போட்டு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்திற்காக விஜய் இரநூத்தம்பது கோடி சம்பளம் பெற்றிருப்பதாக தகவல். இதன் மூலம் இந்திய திரையுலகில் மிக அதிக சம்பளம் பெறும் நடிகராக விஜய் உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. அதாவது இந்த செய்தியில் அந்த கேள்விக்குறி போட்டிருக்காங்க இல்லையா, அதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக இந்த விஷயம் தெரியலை, இப்படி கூறப்படுகிறது அப்படின்னு அவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே இரநூத்தம்பது கோடி விஜய் சம்பளம் வாங்கினார்னா கூட அது எப்படி இந்திய திரையுலகில் மிக அதிக சம்பளம் பெறும் நடிகராக விஜய் மாற முடியும்? superstar Rajinikanth அவர்கள் கூலி திரைப்படத்திற்காக இரநூத்தி எண்பது கோடி சம்பளமாக வாங்கியிருக்கார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டு இருந்தது. அப்போது அது என்ன, அது அதிக சம்பளம் கிடையாதா? இரநூத்தம்பது கோடியை விட இரநூத்தி எண்பது கோடி வந்து சிறிய தொகையா? சரி, விஜய் அவர்கள் வந்து இதற்கு முந்தைய படத்துக்கெலாம் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய லியோ படத்துக்கு வந்து நூற்றி இருபது கோடி சம்பளமாக வாங்கியிருக்கார் அப்படின்னு கூகுள் ஏஐ தகவல் சொல்லுது. லியோ படத்துலேருந்து ஜனநாயகன் படத்துக்கு அவருக்கு வந்து நூற்றி முப்பது கோடி அதிகமாக, மொத்தமாக இரநூத்தம்பது கோடி யார் சம்பளமாக கொடுப்பாங்க? அதே கூகுள் ஏஐயில் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தோட சம்பளத்தை பார்க்கும்போது இரநூத்தி அறுபதுலேருந்து இரநூத்தி எண்பது வரையும் அவர் சம்பளமாக வாங்குறாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் லியோ படத்துக்கு வாங்கின சம்பளத்தை கூட இரண்டாவது ஹையஸ்ட்டாக தான் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் இடத்துல superstar Rajinikanth அவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த கூகுள் ஏஐலேயே தெரியப்படுத்தியிருக்காங்க. அப்போ மட்டும் இல்லை, இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே superstar Rajinikanth அவர்கள் தான் அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராகவும் இருக்கார், அதிகமாக வரி கட்டக்கூடிய நடிகராகவும் இருக்கார்.